Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி நிலைக்காது என்று பாஜக மூத்த தலைவரான தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அந்த 26இல் டிஎம்கே கூட்டணி நிச்சயமாக நிலைக்கும். அவங்க சொல்கிறதா நடக்காது. அவங்க கூட்டணி தான் இப்போ கூட்டே இல்லாத இருக்குது. எது ஒரு நிரந்தரம் அவங்க கையில் கிடையாது. இவங்ககிட்ட நிரந்தரம் இருக்குது. கூட்டணிக்காரன் எல்லாருமே ஒன்றா தான் பேசுகிறாங்க, ஒரே ஸ்டேட்மெண்ட் தான் கொடுக்குறாங்க. இல்லை, அதை உருவாக்குறாங்க இவங்க எதிர்கட்சி. அது வந்து இல்லாத ஒன்றை சிண்டு மூச்சு விடுறாங்க. அதாவது இதுக்குள்ளே கலாய்ச்சி விடணுன்ற ஒரு எண்ணத்தோட அவங்க செய்கிற செயல் அது. அதான் எதிர்கட்சின்னா அப்படி தான் செய்வாங்க. அதுவும் ஜனதா, பாரதிய ஜனதா கேட்கவே தேவையில்லை. இருக்கிறதுலையே ஒசான கட்சி பிஜேபி. இந்த இங்கன்னா தாமரை மலர்றா? ஒன்றும் மலரல. அவங்க சொல்ல தாமரை மலரும் மலர்னு சொல்லியிருந்தான் இருக்கான். இவன் யார் மேலே ஏறி குதிரை சவாரி பண்ணுவான். அதிமுக இல்லை திமுக காங்கிரஸ் அவங்க கிட்ட போனால் தான் இவனுக்கு உள்ள சீட்டு கட்சி. இப்போ பிஜேபிக்கு எம்எல்ஏ சீட்டே கிடையாது.
இல்லை, வாய்ப்பு இல்லை. 2026இல் இந்த கூட்டணி திமுக கூட்டணி இருக்கும். வெற்றியா தோல்வியான்றது தெரியாது, ஆனால் அந்த கூட்டணி இருக்கும்.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
ஏன்னா அந்த அந்த கட்சிகளுடைய கொள்கைகள் தான் ஒன்று சேர்ந்துருக்குது. அவங்க வந்து சீட்டு பேசி ஒன்று சேரல. ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு கட்சியினுடைய கொள்கைகளெல்லாம் ஒத்து போகிறதுனால ஒன்று சேர்ந்தாங்க.
இல்லை, டீமில் வந்து எதிர் டீமுங்க அப்படி தான் சொல்லணும். மக்களுக்கு எது எது ரைட்டு எது ராங் தெரியுதுங்க. ட்ராக் ரெக்கார்டை வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 4 இயர்ஸில் the contribution to Tamil Nadu, Chennai and the other cities are really good, and I wish him good luck and his party will get stronger and better for the next அடுத்த எலெக்ஷனில் இதோட ஸ்ட்ரென்த்தோடையும் இதோட ஜாஸ்தி மக்களுக்கும் சேவை பண்ணி பார்ட்டி வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். அதுதான் என்னோட நம்பிக்கை.
இன்னைக்கு இருக்கிற இதுபடி நிலைக்கிறதா தெரியுது. மக்களோட இதுபடி நிலைக்கணும்னு தான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நிலைக்கும்.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
ஏன்னா இவங்க அவங்களோட பாலிசிஸ் எல்லாம் டவுன் ட்ராடனை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அவங்க இப்போ லேடிஸை எவ்வளோ இப்படி பண்ணுறாங்க, எஜுகேஷனை வந்து காலேஜில் வந்து படிக்கிறதுக்கு 1000 ருபீஸ் கொடுக்கறது, இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் எல்லாருமே டவுன் ட்ராடன் தான் அதிகமாக இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஆனால் கூட்டணியில் பிரச்சனை வரும், சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் எல்லாம் சரியாயிரும். பிரச்சனை எல்லா இடத்துலையும் இருக்க தான் செய்யும். வரும்போது எலெக்ஷன் வரும்போது இப்போ சரியாக போகும்.
தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு தீர்க்கதரிசி மாதிரி. அவங்க எல்லா இடத்துக்கும் போனாலும் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்கள கவர்னராக நியமித்து அடி வாங்கி இந்த பக்கம் ஓடி வந்தவங்க. என்ன அந்த அம்மா சொல்கிறது எதுவுமே நம்ப முடியாத ஒன்று. திமுக சார்பிலே அவங்க அப்பா வந்து குமரி ஆனந்தன் இருந்தார், கட்சியில் எல்லாமே இருந்தாங்க, எல்லாமே வச்சாங்க, எல்லாமே பண்ணாங்க. அவங்க இப்போ நானே இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு இது காட்டுறதுக்காக அது போயிடும் இது போயிடும் அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும் சொல்லிட்டு தர்றாங்க. இவங்களுடைய பகல் கணக்கெல்லாம் இந்த 2017 26இல் 2000 30ல் கூட திமுக கூட்டணி தான் இருக்கும், வரும். கூட்டணியே கரெக்டாக வச்சுருக்காங்க, அவங்க வந்துக்கிட்டு தான் இருக்கும். இதில் ஒன்று இந்த அம்மா குழப்பத்தை விளைவிக்கிறாங்க. அதாவது வெற்றுப்பானை சட்டம் செய்யும், ஒன்றுமே இல்லாத கத்திக்கிட்டு இருப்பாங்க.
இல்லை, அது ஒன்றும் இல்லை. இப்போ நடக்கிற ஆட்சியை பொறுத்து நான் கண்டிப்பாக இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. அது அவங்களுடைய அவங்க ஆப்போசிட் பார்ட்டி அவங்க சொல்லி தான் செய்வாங்க. இல்லை, நார்மலாக போயிட்டுருக்குது. இல்லை, அதெல்லாம் ஒன்றும் நார்மலாக எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க சும்மா வெளிப்படையாக போயிட்டுருக்கு. அதான் நான் உட்கட்சி வச்சு பிரச்சனை எதுவும் கிடையாது.
நிலைக்கும் தான் தோணுது, நிலைக்கும் தான் நினைக்கிறேன். Stalin will be able to manage. அவங்க வந்து அவங்க she has to make some announcement, அதனால் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
தமிழிசை, எடப்பாடி எல்லா எதிர்கட்சிக்காரும் அப்படித்தாம்மா சொல்லி கிடக்குறாங்க. அதெல்லாம் திமுக கூட்டணி பலமாக இருக்குது, கரெக்டாக இருப்பாங்க, மக்களுக்கு நல்லது செய்கிறாரு தளபதி. அதனால் அந்த கூட்டணி கரெக்டாக இருக்கும். அதெல்லாம் இப்போ கூட்டணி எதனால் இருக்கிறாங்கன்னா, அவங்களும் வந்து இந்த மத்திய அரசு எதிர்க்கக்கூடியவங்க எல்லாருமே மத்திய அரசு எதிர்த்து தான் இந்த கூட்டணி அமைச்சிக்குது. அதில் எல்லாருக்கும் பங்கு உண்டு. அதனால் இந்த கூட்டணி நிரந்தரமாக இருக்கும். 2026இல் திமுக ஆட்சி தான் அமைக்கும்.
அவங்க சொல்கிறதுலாம் எது நடந்துக்குது? அவங்க எவ்வளோ சொன்னாங்க, எதுவாக நடந்துருக்கு. அவங்களே நின்று தோத்துட்டு வந்தவங்க தான். அவங்க தான் நின்னாங்களா, தோத்தாங்க, ஜெயிச்சாங்களா? அவங்களாம் சொல்கிறது ஒரு பேச்சாட்டு. மக்கள் மத்தியில் திமுகவுக்கு ஆதரவு உண்டு. அவர் செய்கிற நல்ல சமூக நல திட்டங்கள் எவ்வளோ திட்டம் ஒன்று இருக்கார். பாவம் மக்கள் வந்துட்டு அவங்க தான் ஓட்டு போடுவாங்க.
அப்ப திமுக கூட்டணியில எந்த பிரச்சனையும் இல்ல, உடையாதா?
இருந்தாலும் உடையாது, இருக்கலாம். அதாவது இல்லாததை இவங்க உருவாக்குறாங்க. அப்படியே இருந்தாலும் சலசலப்பு இருக்கும், அது பேசி முடிச்சுக்குவாங்க.
அது தவறு. தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு அந்த அம்மா அவங்க அப்பா எவ்வளோ பெரிய தமிழுக்காக எவ்வளோ பாடுபட்டவர், ஆனால் அதுக்கு எதிராக பேசுகிறாங்க. அது வந்து உண்மைக்கு மாறாக, யதார்த்தத்துக்கு மாறாக பேசுகிறாங்க.
அப்போ கூட்டணிக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல, கூட்டணி நல்லா தான் இருக்கா?
இல்லை, பிரச்சனை இருக்குது, ஆனால் உடையிற அளவுக்கெல்லாம் இல்லை. பிரச்சனை இல்லாமல் இருக்க முடியாது, ஆனால் கூட்டணி உடஞ்சி போயிருன்னு சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ திரும்ப அதை விட பெரிய கூட்டணி ஒரு வேளை உருவானால் வேணால் இந்த கூட்டணி தோற்று போகும். பட் கூட்டணி மாறாது.
அவங்களுக்கு ஏற்கனவே பிஜேபிக்கு வந்து இங்கே நல்ல ஸ்ட்ராங் ஃபுட் கிடையாது. இங்கே அவங்க வைக்கிற பிளேஸும் அவ்வளோ சரியாக வர்றதில்லை, ஒர்க் அவுட் ஆகிறதில்ல. அதனால் அவங்கள அப்படி இருக்குது. சினிமா ஸ்டாரோட வச்சு பார்த்தாங்க, குஷ்பு வச்சு பார்த்தாங்க, நடக்கலையே. அதனால் அவங்கள நேச்சுரலாக இதாக தான் செய்யும்.
ஆனா திமுக கூட்டணி வந்து எப்படி நிற்கும்?
நிற்கும், நிற்கும், கண்டிப்பாக நிற்கும். இப்போ எவ்வளோ தான் அவங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் அந்த டைம் வரும்போது அது நிற்குங்க. அதில் நோ நோ அதாவது ஒப்பீனியனில் எந்த சேஞ்சும் இல்லை.
கூட்டணியில் வந்து திமுக அணி ஆட்சி தான் அமையும். உடையன்னு எதை வச்சு சொல்கிறாங்க?
உடையன்னு எப்படி சொல்கிறாங்க? நான் உடையாதுங்கிறேன். இவங்ககிட்ட இருக்க கிரிப்பில் உடையாதுன்னு சொல்கிறவங்க எப்படி சொல்கிறாங்க? அண்ணாமலை ஏதோ வளர்றாரு, ஜவுக்கால் அடிச்சுக்கிறாரு, போய் மணிப்பூரில் போய் அடிச்சுப்பாரா? சவுக்கால் அடிச்சுக்கிறாரு. இங்கே ஒரு மாணவி பாலியல் துன்புறம், மணிப்பூரில் போய் அடிச்சுக்க சொல்லு, அது அவங்க ஆட்சி நடக்கிற மாநிலம்.
ஆனா இப்போ
அதிமுககாரன் எடப்பாடி ஒரு இதை அவன் இவன் தெய்வம், இவன் அவன் தெய்வம், இவன் ஊழலை மறைக்கணும், அதுக்காக வேண்டிட்டு அவன் இப்போ கூட பாரு எடப்பாடி இல்லைன்றாரு கூட்டணி. ஆனால் கட்சியில் கூட்டணி அவர் தான். இது அடித்து சொல்கிறாங்க மக்கள். அவர் அந்த மாதிரி தான் நடந்துக்கிறாரு. பிஜேபி செய்கிற தவறை ஒன்றாவது கண்டிக்கிறாரா? எதிர்ப்பு அறிக்கை விடுறாரா? ஒன்றுமே இல்லையே. அவர் அவருக்கு ஜாலரா தான் போட்டுனுக்காரு. இதே திமுக கூட்டணி அத்தனை பேருமே எதிர்த்து குரல் விடுறாங்க.
அதாவது தமிழிசை பேசுவது தவறு என்னன்னா, அதிமுகவை குஷிப்படுத்தி மேற்கொண்டு ஒரு 4 சீட்டு வாங்கி அவர்கள் முதுகில் சவாரி செய்து ஜெயிக்கலாமா என்றுதான் எண்ணம். அதுக்கு தான் அந்த அம்மா அப்படி பேசுது. நான் அதிமுக திமுக மற்ற கட்சிகள் தமிழ்நாட்டில் போடும் எச்சங்களை வாங்கி தான் இவங்க ஜெயிக்க முடியுமே தவிர இவங்களுக்கு தனிப்பட்ட ஓட்டுலாம் கிடையாது. என்ன எங்கள் தமிழனுக்கே வச்சுக்கிட்டு ஆர் என் ரவியை விட்டு நீ தூண்டி விட்டு தமிழ் தாய் வாழ்த்து பாடலை வந்து நீ புறக்கணி செய்ய சொல்கிறேன்டா, அப்புறம் என்ன உனக்கு போய் இது பண்ணணும்? நீ தமிழில் படிச்சால் வந்த ஆள் தானே, உனக்கு ஏன் பேர் தமிழிசைன்னு வச்சிருக்கு? இப்போ நார்த் மெட்ராஸில் ஏதாவது ஒன்று வச்சுக்கோ நீ.
அது ஒரு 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 கட்சின்னா சின்ன சின்ன ப்ராப்ளம் இருக்கதாம்மா செய்யும். அது கேட்பாங்க, முதலமைச்சர்கிட்ட கோரிக்கை வைப்பாங்க, இதை செய்யுன்னு கேட்குறாங்க. எனக்கு இப்போ விடுதலை சிறுத்தை ஒரு கோரிக்கை வைக்கிறார், அதை கேட்பாங்க. கேட்கும்போது முதலமைச்சரே சொல்லுவார், இதுதான் சலச, இதை பெருசாகிறாங்க எதிர்கட்சிங்க, அவ்வளோதான். எதிர்கட்சிங்க இது வேணும்னாலும் இந்த கூட்டணி நிலைக்காது, இது 3 நாளில் போய்டும், 4 நாளில் போய்டும் சொல்லியிருந்தாங்கிறாங்க. இன்னும் அது இப்போ 26 கரெக்டாக அந்த கூட்டணி இருக்கும், கூட்டணி இருக்கும். மக்களுக்கு நல்லா பயந்த முதல்வர் தான் நல்லா பண்ணுவார் கன்ஃபார்ம்.
அப்ப கூட்டணிக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையா?
கூட்டணிக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லைம்மா. அதுதான் எதிர்கட்சி சொல்கிறது தானே, இது உடையணும் இது உடையணும்னு அவங்க பேசுகிறாங்க. அவங்களுக்கு எண்ணம் அந்த மாதிரி, இந்த கூட்டணி ஒஞ்சிடணும், இவன் ஏன்னா இவங்களால ஜெயிக்க முடியாததுனால இப்படி ஒரு இது. தமிழ்ஸ்னால் அவங்க பிஜேபி அவங்களுடைய ஆதங்கம், இந்த கூட்டணி பலமாக இருந்தால் ஆட்சி அமைச்சிருமேன்ற ஒரு ஆதங்கத்தில் சொல்கிறாங்க.